சிம்பிளாக ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் vellarikai pachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாதம் சிறுதானியத்தோட ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். அதே சமயம் வெயிட் லாஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது கூட. நம்ம சம்மர் டைம், அதாவது என்னென்னா வெயில் காலத்தில் கண்டிப்பாக வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் பிடிக்காதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பச்சடி செஞ்சீங்க அப்படின்னா அந்த வெள்ளரிக்காய் உங்களுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீர்ச்சத்துள்ள காய்கறி அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அடிக்கடி இதை சாப்பிட்லாம். இப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு நம்ம இந்த சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் தனியாக கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை பிஞ்சு வெள்ளரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா அந்த விதைகளை வந்து நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. இதே மாதிரி நீங்கள் பீர்க்கங்காய், புடலங்காய், சுரக்காய் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். வெள்ளரிக்காய் வேகிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தான் ஆகும். நம்ம raita பண்ணுற மாதிரி அதே மெத்தட் தான். ஆனால் ஒரு சிலதை மட்டும் நம்ம அரைச்சி ஊற்றுவோம். இது வந்து கொஞ்சம் முத்தின வெள்ளரிக்காய் அப்படிங்கிறதுனால அந்த சீட்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டேன். இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் கடிக்கிறப்ப வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஒரு பவுலில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இது வந்து ஒரு நிம் மூணு நிமிஷம் வேகட்டும். மீடியம் டு ஹைலேயே கூட நீங்கள் வைக்கலாம். இதே மாதிரியே வெண்பூசணி, மஞ்சள் பூசணி இதுவுமே பர்ஃபெக்டாக இருக்கும். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறமா ஜீரகம். இப்போது கடுகு கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தயிர். நீங்கள் தேவைப்பட்ட அரிசி மாவு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போது இந்த வெள்ளரிக்காயும் வெந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதையுமே ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சதுன்னா போதும். ரொம்பவும் கொதிச்சதுன்னா என்ன ஆகும்னா அந்த தேங்காயிலேருந்து ஆயில் பிரிய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம ரொம்ப நேரம் பண்ண வேண்டியதில்லை. இதில் நான் சொன்ன மாதிரி மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஆப்ஷனல், தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். இதில் கடுகு நல்லா வெடிக்கணும். கடுகு போட்டு இப்போ வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ கருவேப்பிலை வந்து ரொம்ப பச்சையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இதில் போட்டுடலாம். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.